வணக்கம். பீகார் தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டில் எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். திமுக காங்கிரஸ் இடையே அது ஒரு முட்டல் மோதலை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே வந்து வரக்கூடிய செய்திகள்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு தெரியுது. செல்வ பெருந்தகை அவர்கள் டிவிகே உடைய அந்த எஸ்ஐஆருக்கு எதிரான போராட்டத்தை வரவேற்கிறாரு, ஆதரிக்கிறாரு, ஒரு பாசிட்டிவா டிவிகேவை அணுகிறாரு அப்படின்னு தெரியுது. இன்னொரு பக்கம் திமுக டிவிகேவை ரொம்ப அக்ரஸிவா எதிர்க்கிறாங்க. அவங்களும் இந்த பக்கம் திமுக திமுகன்னு எதிர்க்கிறாங்க. ஸோ டிவிகே திமுக எதிர்க்கிறாங்க, திமுக டிவிகே எதிர்க்கிறாங்க. ஆனா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா டிவிகேவை ஒரு பாசிட்டிவா அணுகுறாங்க, அவங்களுடைய போராட்டங்களை வரவேற்கிறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதன் மூலியமாக காங்கிரஸ் திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. திமுகவும் பீகாருடைய தேர்தலை காரணம் காட்டி ஒரு நெருக்கடியை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வரக்கூடிய எலெக்ஷன் அடுத்த வருடம் 2026 தமிழ்நாடு, மேற்கு வங்கம், புதுச்சேரி போன்ற இன்னும் சில மாநிலங்களுக்கெல்லாம் வந்து தேர்தல் நடைபெற இருக்கு. ஸோ இந்த தேர்தல் தான் பாஜக தலைமையினுடைய அடுத்த டார்கெட்டாக இருக்கும், அடுத்த பயணமாக இருக்கும். இதை நோக்கி தான் அவங்க சீரியஸாக ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து அவங்க ரொம்ப சீரியஸாக ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படின்றது மட்டும் தெரியுது. ஏன்னா தொடர்ச்சியான வெற்றிகளை அவங்க பதிவு பண்ணிகிட்டே வராங்க. பாஜக வந்து தொடர்ச்சியாக வெற்றிகளை பதிவு பண்ணிகிட்டே வராங்க. தேர்தலுக்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு கட்சி போல ஒவ்வொரு தேர்தலும் அவங்க எதிர்கொள்கிறாங்க. ஒரு சின்ன இடைத்தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் அப்படின்னா கூட வந்து ரொம்ப சீரியஸாக வந்து எதிர்கொள்கிறாங்க. ராகுலுக்கு காங்கிரஸுக்கு அந்த கெப்பாசிட்டியே இல்லை. ஒரு கரிஷ்மேட்டிக் லீடராகவும் ராகுல் இல்லை. ராகுல் ஒரு தலைவருக்கான ஒரு ஆளே கிடையாது. சும்மா எங்கேயோ உள்ள இருந்து ரிபல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கல்ல, ஒன்றுத்துக்கும் புண்ணியம் இல்லாமல், அது நல்ல நோக்கத்துக்கும் இருக்காது, எதுக்கும் பயனும் அளிக்காது அப்படின்ற மாதிரி ஏதோ கத்திக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கத்திக்கிட்டே இருக்காரு தவிர ராகுல் உருப்படியாக என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா புரோஜனமாக வந்து ராகுல் ஒன்றுமே பண்ணலை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேற வழி இல்லாமல் அவரை வந்து ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோன்றாங்க. ஆனால் அவர் எடுக்கக்கூடிய பிரச்சாரங்கள், அவர் சந்திக்கக்கூடிய தேர்தல், அவரை முன்வைத்து சந்திக்கக்கூடிய தேர்தல் எல்லாம் வந்து படுதோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் பிஜேபி அவங்க எப்படி தேர்தலை அணுகுறாங்க, எப்படி வெற்றி அதை மாத்துறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ இன்னொரு ஒரு பக்கம் காங்கிரஸ், இன்னொரு பக்கம் பிஜேபி, இது ரெண்டுத்தையும் நம்ம வைத்து பார்க்கும்போது ஒரு தேர்தல் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து இந்த ரெண்டு கட்சி நம்ம அணுகும் பொழுது பிஜேபி பல மடங்கு உயர்ந்திருக்காங்க. பல்வேறு இடங்கள்ல வெற்றியும் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கெப்பாசிட்டி காங்கிரஸுக்கும் ராகுலுக்கும் இல்லை அப்படின்றது தெரியுது. Okay, right. இப்போ தமிழ்நாட்டில் என்ன நிலவரம், எப்படி வந்து பிஜேபியும் காங்கிரஸும் இந்த தேர்தலை வந்து எதிர்கொள்ள போறாங்க அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ காங்கிரஸ் ஆல்ரெடி வந்து அவங்க திமுக கூட்டணியில இருக்காங்க, பிஜேபி வந்து அதிமுக கூட்டணியில இருக்காங்க. அப்படியே ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு.
முதல்ல வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி நம்ம பார்ப்போம். பீகார்ல அந்த தோல்வியின் காரணமாக, பல்வேறு மாநிலங்கள்ல தொடர் தோல்வியின் காரணமாக காங்கிரஸ் இப்பொழுது ஒரு இக்கட்டான சூழல்ல தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. கூடுதலான இடங்களை கேட்கவோ அல்லது வேற ஏதாவது நெருக்கடியை கொடுக்கவோ காங்கிரஸால இப்பொழுதுக்கு தமிழ்நாட்டில் முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம கிட்ட ஒரு லெவரேஜ் இருக்கணும். நான் பெரிய ஒரு ஆள், நான் வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு இமேஜ் இருக்குது அப்படின்னா நீங்க ஒரு அழுத்தம் கொடுக்கலாம், நீங்க ஒரு கோரிக்கை வைக்கலாம், நீங்க ஒரு பிரச்சனையை வந்து உள்ளுக்குள்ள ஏற்படுத்தலாம். ஆனா ஒண்ணுமே உங்ககிட்ட கிடையாது. பெரிய கரிஷ்மேட்டிக் லீடரு கிடையாது, ராகுலும் கிடையாது, யாரும் கிடையாது. அங்க பெரிய பவர்ஃபுல் கட்சியா காங்கிரஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. அது தென்னிந்திய கட்சியாக மாறி சுருங்கி நிக்குது. அப்படி இருக்கும் பொழுது என்னத்தை வச்சு காங்கிரஸ் திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ இது ஒரு பிரச்சனை. இப்போ அவங்களுக்கு கரிஷ்மேட்டிக் லீடர் இருந்தா ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க, அதுவும் கிடையாது. பெரிய ஒரு பார்ட்டி ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா வந்து வெற்றி வெற்றி வெற்றின்னு வெற்றி பெற்றே வராங்க அப்படின்னும் பொழுது அது ஒரு நெருக்கடியை கொடுக்கலாம் திமுகவுக்கு. ஆனா இந்த ரெண்டுத்தை வச்சியும் திமுகவுக்கு காங்கிரஸால நெருக்கடியை கொடுக்க முடியாது. அப்போ எதை வச்சு திமுகவுக்கு காங்கிரஸ் வந்து நெருக்கடியை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவிகே அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு திமுகவுக்கு காங்கிரஸ் நெருக்கடியை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு கூட வந்து ஒரு பத்திரிகை செய்தி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவிகே முன்னெடுக்கக்கூடிய அந்த எஸ்ஐஆருக்கு எதிரான போராட்டத்தை செல்வ பெருந்தகை வரவேற்கிறாரு, ஆதரிக்கிறாரு, ஒரு பாசிட்டிவா வந்து அணுகிறாரு. ஒரு பக்கம் திமுக கடுமையாக டிவிகேவை எதிர்க்கிறாங்க, இன்னொரு பக்கம் அந்த கூட்டணியில் இருந்து கொண்டே காங்கிரஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா எஸ்ஐஆருக்கு எதிரான டிவிகே போராட்டத்தை ஆதரிக்கிறாங்க, பாசிட்டிவ் நோட்டோட பாக்குறாங்க. ஸோ காங்கிரஸுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஒரே ட்ரம்ப் கார்டு, ஒரு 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 கையில ஒரு ஆயுதம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது டிவிகே தான். நீ கொடுக்கல அங்க போயிருவ, நீ கொடுக்கல அங்க போயிருவ. இதை தவிர காங்கிரஸுக்கு வேற எதுவுமே கையில கிடையாது. பெரிய லீடரும் கிடையாது, பெரிய அளவுல வெற்றி பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி கட்டமைப்பும் கிடையாது. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஜீரோவில் இருக்கு, இந்தியா முழுக்க அவங்க ஜீரோ நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ட்ரம்ப் கார்டு அப்படின்றது டிவிகே தான். நீ கொடுக்கல அங்கே போயிடுவேன், நீ கொடுக்கல அங்கே போயிடுவேன், இவ்வளவுதான் வந்து அவங்க பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நீ அங்கே போயிடுவேன் அப்படின்னு சொல்றதுனால திமுகவும் எக்ஸ்ட்ரா நீ 10 சீட்டு கேட்ப அல்லது நீ ஒரு 80-70 சீட்டு கேட்ப அப்படின்றதுக்காக அதையும் திமுக தூக்கி கொடுத்துறாது. ஏன்னா காங்கிரஸுக்கு அவ்வளோ பவரும் கிடையாது தமிழ்நாட்டில், மொத்தமே ஒரு லாரியில் ஏற்றிடலாம், அவ்வளோதான் ஆட்கள் தமிழ்நாட்டில் காங்கிரஸ்காரங்க இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது 70 சீட்டு கொடுத்தா நிற்க கூட ஆள் இருக்காது காங்கிரஸ்ல தமிழ்நாடு முழுக்க. ஸோ அந்த லட்சணத்தை வச்சுக்கிட்டு நம்ம 70 சீட்டு 80 சீட்டுன்னு போய் நெருக்கடி கொடுக்க முடியாது. டிவிகேன்ற ஒரு பார்ட்டி வச்சுக்கிட்டு நாங்கள் போயிடுவோம் அப்படின்றதுக்காக திமுக கிட்ட போய் காங்கிரஸ் வந்து நெருக்கடியை கொடுக்க முடியாது. அதனால எப்படி இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை போக போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை பிரிஞ்சு அங்கே போவாங்கன்னா காங்கிரஸ் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் போவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்னொரு பக்கம் வந்து பிஜேபி அவங்க அதிமுக கூட்டணியில் இருக்காங்க. ஸோ பிஜேபி தொடர் வெற்றிகளை பெற்று வராங்க. இந்தியா முழுக்க பெரிய வெற்றிகளை பெற்று வராங்க. பல்வேறு மாநிலங்களில் அவங்க இப்போது ஆட்சியில் அமர்ந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குது, அவங்களுக்கு பெரிய கோரிக்கை வைக்க பலம் இருக்குது, பவர்ஃபுல் லீடர்லாம் அங்கே இருக்காங்க. பார்ட்டி ஸ்ட்ரக்சருமே வந்து இந்தியா முழுக்க பெரிய அளவில் இருக்குது. தொடர் வெற்றிகளை பெற்று வராங்க. தமிழ்நாட்டிலுமே வந்து 4 எம்எல்ஏ இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2024 11.5% வாக்கை வந்து பாஜக வாங்கியிருந்து, கூட்டணியோடு சேர்த்து 18% வாக்கை வந்து வாங்கியிருந்தது. அப்படி இருக்கும் பொழுது பிஜேபி அதிமுக கூட்டணி அப்படின்றது வந்து கொஞ்சம் வலுவான கூட்டணியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா இங்க காங்கிரஸ் திமுக கூட்டணி பிரச்சனை ஏற்படும் பொழுது இங்க பிரச்சனை இல்லாத அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது வந்து கொஞ்சம் வலுவான கூட்டணியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பாஜகவும் தொடர் வெற்றிகளை பெற்று வராங்க. அப்படின்னும் பட்சத்தில் அவங்க இன்னும் ஃபோர்ஸாகவும் ரொம்ப ஆக்டிவாகவும் ரொம்ப பாசிட்டிவாகவும் இந்த தேர்தலை வந்து எதிர்கொள்ளுவாங்க தமிழ்நாட்டில் அவங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் காங்கிரஸினுடைய நிலை பார்த்தீங்களா ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னளவில் வந்து பெரிய ஹாப்பி தான். ஏன்னா காங்கிரஸ் வந்து இந்த நிலையை வந்து அடைந்து காங்கிரஸ் இல்லாத ஒரு இந்தியா வந்து உருவாகணும் அப்படின்னு நான் எப்பொழுதுமே நினைக்கிறது உண்டு. ஏன்னா அந்த 2009 ஈழத்தில் நடந்த அந்த பிரச்சனை தெரிஞ்சிருக்கும். ஸோ அதிலிருந்தே வந்து எனக்கு காங்கிரஸ் மீது பெரிய வன்மம் அப்படின்னே சொல்லலாம். இவ்வளோ பேரை வந்து கொன்று குவித்த ஒரு கட்சி இந்தியாவுக்கு தேவையா, ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஒரு கட்சி இந்தியாவுக்கு தேவையா அப்படின்ற ஒரு பார்வை எனக்குள்ள எப்பொழுதும் உண்டு. அதனால காங்கிரஸினுடைய இந்த நிலை அப்படின்றது வந்து எனக்கு பெரிய அளவில் மகிழ்ச்சி அளிக்குது. தொடர்ச்சியாக இப்படி வந்து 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 காங்கிரஸ் வந்து இந்த பிஜேபி சொல்ற பாஷையில சொல்லணும் அப்படின்னா காங்கிரஸ் முக்து பாரத்தா, ஸோ அந்த மாதிரி வந்து காங்கிரஸ் இல்லாத ஒரு இந்தியாவா இருந்தா அப்படின்னு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது 2026 நடக்குமா என்ன அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பீகாருடைய இந்த தேர்தல் முடிவுகள் பெரிய அளவில் தமிழ்நாட்டில் எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக காங்கிரஸுக்கு பெரிய அழுத்தத்தை இந்தியா முழுக்க கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. தமிழ்நாட்டிலையும் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு நெருடலை, ஒரு மோதலை அந்த முடிவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய பத்திரிகை செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. திமுக காங்கிரஸ் கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, இன்னொரு பக்கம் டிவிக்கு அவங்க அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் விடுங்க, லிஸ்ட்லேயே கிடையாது. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி பற்றி நான் இந்த இதில் பேச விரும்பல. ஏன் அப்படின்னா அவங்க இதுக்குள்ள வராத ஒரு ஆள், கூட்டணி அது இதெல்லாம் வராத ஆள். நாம் தமிழர் கட்சி பற்றி வந்து நம்ம தனியாக பேசுவோம். ஸோ இந்த பார்வையில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கா, எப்படி நீங்கள் இதை பார்க்குறீங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.